ஹாய், இன்னைக்கும் சுண்டக்காய் மரத்துக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க, இதோ இங்க இருக்கு சுண்டக்காய். ரோடு மேலேயே அழகா இவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்கு. எங்கேயுமே கிடைக்கும். ஒரு சிலர் வந்து என்கிட்ட ரேட் என்ன சுண்டக்காய் அப்படின்னு கேட்டாங்க. அது டிபெண்ட்ஸ் ஆன், ஒரு படி வந்து ஒரு சின்ன படியா இருக்கும், ஒரு நூறு கிராம் பத்து ரூபா இல்லை இருபது ரூபா அந்த மாதிரி செல் பண்றாங்க. இடத்த பொறுத்து சிட்டிக்குள்ள எல்லாம் அப்படிதான் செல் பண்றாங்க. நான் ஒன்றும் பண்ணல. ஸோ நல்ல விஷயங்கள். இது சும்மா ரோட்ல தானே இருக்கு, யாருமே பறிக்கிறதே இல்லை, சரி நம்மளாவது பறிப்போமே அப்படின்னு அந்த மரத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கி பறிச்சுட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ஏதாவது ஒன்று சமைக்கலாம்.
சுண்டக்காய் செய்ய பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து வெந்தயம் போட்டு தாளிக்கிறோம். கடுகு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நான் கடுகு போட்டேனான்னு எனக்கே ஞாபகம் இல்லை. வீடியோ எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதை நான் எடிட்டிங் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வரமிளகா, கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, தக்காளி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சி வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வரமிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடுறோம். அப்புறம் அது கூட கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் தான் எனக்கு இருக்குது, ஈஸியாக இருக்குதுன்னு நான் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறமா சுண்டைக்காவை என்ன பண்ணணும்னா தட்டிடணும். ஒரு பருப்பு மத்து வச்சு தட்டிட்டு தண்ணியில் அலசிட்டு அலசி தனியாக எடுத்து வச்ச சுண்டைக்காவை நம்ம வந்து அந்த எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். எண்ணெயில் இந்த மாதிரி சுண்டைக்காவை எடுத்து போட்டுருங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் எடுத்துக்கிறேன், அதனால் எண்ணெய் வந்து நான் அளவாக ஊற்றிருக்கேன். ஆனால் இதில் நிறைய எண்ணெய் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே கிடைக்கும்.
நிறைய பேர் இந்த கடாயை ஏன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து இண்டாலியம்னு சொல்லுவாங்க. அது பழக பழக கொஞ்சம் கருப்பாகும், கொஞ்சம் உறுதியாக இருக்கும். அதே மாதிரி நின்று வேகும். காயோ இல்லை குழம்போ நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா பாத்திரம் சூடாக டைம் எடுக்கும். சூடானதுக்கப்புறம் நின்று வேகும். சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த நியூட்ரியன்ஸ் வந்து போகாமல் அந்த சுவை மாறாமல் இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் நான் மோஸ்ட்லி எனக்கு ம இருக்குது இந்த மாதிரி கடாயும் இருக்குது, நான்ஸ்டிக்கு வேறு கடாய் அலுமினியம்லாம் இருக்குது. ஆனால் அதை விட எனக்கு இண்டாலியமில் பண்ணுறது பிடிக்கும். அதனால் நான் இது யூஸ் பண்ணுறேன். அப்படி மண்பானை கேர் பண்ணுற அளவுக்கு நமக்கு தெரியலை, அதனால் அதை நான் விட்டுடுறேன். அதனால தான் இந்த கடாய் யூஸ் பண்ணுறேன். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த இண்டாலியம் கடாய் பற்றி. இது கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். தேய்ச்சி தேய்ச்சி நீங்கள் எடுத்தாலுமே அது பழக பழக கருப்பு. இதுக்கு எட்டு வருஷம் மேலே ஆச்சு இந்த பாத்திரத்தோட வயசு, அப்படியே தான் இருக்குது, கருப்பு மட்டும் தான் இருக்குது.
மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு எண்ணெய் நிறையா ஊற்றி சாப்பிட பிடிக்கும்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சம் டயட் கான்ஷியஸாக இருக்கிறனால எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துவேன் என்னோடய ஃபுட்டில்.
அந்த வெங்காயம் வதங்கினோடனே அந்த சுண்டைக்காய் போட்டு கொஞ்சம் வதக்குறது தான் டேஸ்ட்டே இருக்கும்.
அதனால் நான் வெறும் பாத்திரத்தில் கிளற மாதிரி இருக்குது.
அதுக்கப்புறம் தக்காளி
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கி அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், அதில் தக்காளி சேர்த்துங்க. தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தக்காளியும் நல்லா கொழைய வந்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா,
இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தில் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு ட்ரை கோகோனட்டு, அப்புறம் கொஞ்சம் சீரகம் மிளகு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இன்னைக்கு நான் கொஞ்சம் ரொம்ப மொக்கையாக சமைக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து என்ன பண்ணால், சின்ன வெங்காயம் ஒரு கை நிறைய வதக்கிட்டு, சீரகம் மிளகு கருவேப்பிலை இதெல்லாம் வதக்கிட்டு, ஒரு சில்லு நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வச்சு அரைச்சிட்டு இதுக்கு மேலே ஊற்றிட்டு மிளகாப்பொடி உப்பு எல்லாம் போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு புளி ஊற்றி கொதிக்க வச்சோன்னே இறக்கணும். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து இதுதான் இருந்துச்சு, அதனால் இருக்கிறதுல வச்சு நம்ம சமைக்கிறோம். அதனால் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நான் பண்ணியிருக்கேன், இது ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் முடிச்சுட்டு சொல்கிறேன். கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன், நான் நல்லா கூட அரைக்கல, அப்படியே ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மிளகாப்பொடி உப்பு போட்டுக்க போகிறோம். மஞ்சள் பொடி, இது மிளகா பொடி, இது வந்து மல்லித்தூள், இது காஷ்மீரி சில்லி மிளகா பொடி, எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கான உப்பு. இப்போ இந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சு வந்துடுச்சுனாவே ஓரளவுக்கு இந்த டயத்தில் நம்ம புளி கரைச்சி வச்சதை ஊற்றிடலாம். வந்து நம்ம நார்மல் புளி தேவையான அளவு போட்டுட்டு அதில் வந்து குடம்புளியும் ஊற வச்சுருந்தேன். ஸோ இந்த குடம்புளியும் எடுத்து நம்மளோட குழம்புல போட போகிறோம்.
குடம்புளியோட பெனிஃபிட்ஸ் பற்றி நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நல்லது, நம்மளும் சேர்த்துக்கிறோம். இப்போது கரைச்சி வச்சுருக்க புளியை அந்த குழம்போட சேர்த்துட்டு
ஊற்றியாச்சு. குழம்பு கொதிக்க ஒரு கொதி கொதிச்சோன்னு சிம்மில் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மூடி வச்சுக்கிறோம். ஒரு கொஞ்ச நேரத்தில் தலை தலைன்னு அது கொதிக்கிற சவுண்ட் கேட்கும்போது சிம்மில் வச்சிடலாம்.
சிம்மில் வச்சு நல்லாவே கொதித்து குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி நான் வந்து ஒயிட் ரைஸ்க்கு இந்த சுண்டக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்றேன். உண்மையிலே இது ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்படி என்னோட சிம்பிளான குழம்பு
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.
எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கேன். ஓகே, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்க்குறீங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்கிறீங்க. குயிக்காக செஞ்சிடலாம், அதே மாதிரி டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே.